Darkness நம்ம எல்லாரும் ஃபேஸ் பண்ணுறது தான். சிலர் அவங்க வாழ்க்கையில், சிலர் காதலில், சிலர் மனசில். ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி வந்துட்டு தான் இருக்குது. தீபாவளின்றது வெளியில் இருக்கிற டார்க்னஸை ரிமூவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒன்று ரிமைண்ட் பண்ணுது, light can always win. நம்ம எல்லோரும் தீபாவளிக்கு வீடு சுத்தம் பண்ணுவோம், புது ட்ரெஸ் எடுப்போம், அப்புறம் ஸ்வீட்ஸ்லாம் செய்வோம். ஏதாவது ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்கோமா, நம்ம மனசில் இருக்கிற கெட்ட எண்ணத்தை, பொறாமையை, கோவத்தை அதை க்ளீன் பண்ணுறோமா? தீபாவளின்றது it's not about bursting crackers, it's all about bursting negativity from our mind. பதினாலு வருஷம் ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் ராமா அயோத்தியாவுக்கு வந்தாங்க. அப்போது மக்கள் இருளை எதிர்த்து ஒளியை வரவேற்க விளக்கு ஏற்றினாங்க. ஆனால் இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணுற ஸ்ட்ரகிளே வேறு. Failure, pressure, depression and loneliness. But still same message, don't lose hope. Even a small diya can light a huge darkness. ஒருவேளை you lose your job or your relationship broken or you feel empty inside. But Diwali reminds you light does not ask permission to shine. It just. பட்டாசு நமத்து போகலாம், ஸ்வீட்ஸ் காலியாக போகலாம், ஆனால் நம்மளோட வார்த்தையும் அன்பும் எப்பயுமே க்ளோ ஆகிட்டு தான் இருக்கும். தீபாவளின்றது ஒரு ஃபெஸ்டிவல் இல்லை, it's a reminder. Even if the world forgets you, your light can make someone's life bright. தீபாவளினா என்ன மீனிங்? தீமையை ஒழித்து நன்மையின் வெற்றி. ஆனால் இப்போ இருக்கிற ரியல் இவிலே நமக்குள்ளே தான். Over thinking, negativity, hate, jealous. So இந்த தீபாவளிக்கு வெளியே விளக்கேற்றுவோம். அட் the same time நம்ம மனசில் பீஸ் கொண்டு வருவோம். எல்லாரையும் மன்னிச்சிடுவோம், எல்லார்கிட்டேயும் அன்போடு இருப்போம், எல்லாருக்கும் தீபாவளி விஷஸ் சொல்லுவோம்.
И про любовь. Матушка земля, белая береза.